Wait, wait. First referee.
தான் ஃபோட்டோ எடுக்கிறான். கையில் பேசிட்டான், அவன் தான் எடுக்கிறான்.
Yes. Yes, please move.
Chennai Nehru மைதானத்தில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அணிகள் இடையிலான கால்பந்து லீக் போட்டிகள் துவங்கியது. அந்த ஆட்டத்தின் துவக்க நாளான இன்று இரு அணிகளும் மோதிய காட்சிகளை தற்போது காணலாம்.
Good evening to all. The match between IAS versus Railways. The guest of honor, Mr. Meghnad Reddy, Member Secretary,
வந்து sir.
நான் வந்துட்டாரு பாருங்க.
SDAT, with the league maps,
அதான் மேகனா ரெட்டி வருமாங்க. மேகனா ரெட்டி எப்படியும் வருவார் தெரியும். அவர் கொடுப்பாரு, அவர் கண்டிப்பாக கொடுப்பாரு.
IRS CNT, IT,
கையை காமிச்சாலுமே கொடுத்துருவாங்க.
and the match officials, Railways team,
கை கொடுக்குறாரு பாருங்க மேகனா ரெட்டி. எல்லாருக்கும் பாய், எல்லாருக்கும் கை கொடுக்குறாரு
group photo.
பாய். போடுவார்
Both the teams combined. We'll take separate picture also. Okay, sir. Officials. Request Sri Meghnad Reddy start the event. Kick off, sir. Yes. Team, go for the photo session. Team. Railways team, photo session. Wait, wait. Oh, yes. Referee blow the whistle.
உங்களை கேட்கணும்னு நினச்சேன் பாய். ஏன் பிச்சாண்டிது நீங்கள் வரல? அந்த புக்கு ரிலீஸ் ஏன் வரல பாய்?
Yes, sir.
பாய் உங்களை தான் பாய், ஏன் வரல?
IRS.
அங்கேருந்து எடுக்கிறீங்களே பரவாயில்ல. எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை எடுக்கிறேன். வந்துக்கிறாரு மேகனா ரெட்டி வந்துக்கிறாருங்க. குரு போட்டால் நிற்கிறாரு.
4000 கொடுத்தாரு. அதில் வந்து பொட்டு மணி 2000 எடுத்துக்கின்னு ஆளுக்கு 500 கொடுத்தான். கையை நீட்டாடெல்லாம் பணம் பையன் எனக்கு. நீங்கள் இல்லாத போயிட்டீங்க. வீடியோ எடுத்திருந்தா நான் என்ன துட்டு தெரியுமா உங்களுக்கு? நல்ல விழா விட்டுறீங்க பிச்சாண்டி. அவரது போனீங்களா? 100 அல்ல அது,
அதுக்கு போகலாம்.
100 அல்ல. சைதே வந்து ஸ்டால்லையே அது, ஸ்டால்லையே அது. இது வந்து ஃபுட்பால், இது வந்து வாலிபாலா ஃபுட்பாலா பாய்? இது பாய்
ஃபுட்பால்.
ஃபுட்பாலா பாய்? இது
ஆமாம்
ஃபுட்பாலா? நல்ல விழா விட்டீங்க, நல்ல ஃபங்க்ஷனை விட்டீங்களா? எனக்கு டவுட்டாக இருந்தது, மொத்தமே 4 பேர் தானே இருக்கிறானுங்க. இவன் வந்தான், கவிஞர் தமிழ்ச்செல்வன்னு ஒருத்தன் இருப்பான் ஜெயவேலு கூட.
ஆமாம்.
அவன் ராமச்சந்திரன் 2 பேர், கருப்புராஜி பொட்டுமணி, நான் 5 பேர் பாய், மொத்தம் 5 பேர் பாய். அவன் கவிஞர் வந்து 2 ரூபா ஆனோன்னு உள்ளே போய் உக்காந்துடுறான். கேடி எல்லாத்துக்கும் வந்து நிற்கலை. இவனுக்கு நல்ல வேட்டை ராமச்சந்திரன் 15,000 ரூபா. அதில் தான் வண்டியை எடுத்தான். அந்த ரிப்பேர் கொடுத்த வண்டியை அதில் தான் எடுத்தான். ஓ, நீங்கள் அப்படி போயிட்டீங்களா? எனக்கு தப்பு பண்ணிட்டீங்க. யார் யாரை பார்த்தீங்க பாய் இவர் லாங்கில் போய்?
முருகேசன்.
ஆ,
முருகேசனை பார்த்தா ஏகாம்பரம் இல்லைன்ட்டான்.
ஏகம்பரம் தர மாட்டாங்க.
அப்புறம் இவன் வந்து அரவிந்த் ரமேஷை பார்க்கல, இவன் கொடுத்தான் கந்தன்.
யார் வந்தா 500 ரூபா கொடுத்தாங்க.
ம்
இந்த வழியாக தான் போனீங்களா நீங்கள்?
ம்
2000 கவரை விட்டு போயிருக்கீங்களே, 2000 கவரை விட்டு போயிருக்கீங்க.
ம் ஆமாம். உள்ளே தான் போமா நான் சொன்னேன், உள்ளே போயிடுமா அப்படின்னேன்.
யாருக்கிட்ட சொன்னீங்க?
முருகன்ட்ட வேண்டான்ட்டான்.
அவன் லூசு தேவடியா பையங்க, அவனுக்கு புத்தியே கிடையாது. நான் தான் ஐடியா கொடுத்துருக்கேன். அவன் லூசு பையன். அதனால் 5,000 ரூபா போச்சு உங்களுக்கு. போகணும் 13,500 ரூபா. நான் லாஸ்ட்டில் எங்கங்க பாய் 13,500 ரூபா பாருங்க. சைதை 500, உள்ள 2000 2000 4000, முனிரத்னம் 1000, அதுக்கப்புறம் விழுப்புரம் மோகன் ஒரு 1000 ரூபா, அதுக்கப்புறம் இன்னும் 2 விஐபிக்கு 500 500, அதுக்கப்புறம் ஜேபிஆர் பொண்ணு 2000 ரூபா.
ம்
13,000, அவனுக்கு 20,000 ரூபா. பொட்டுமணிலாம் முதல்ல வந்துட்டான் லேட்டு. பொட்டுமணி என்றாம் பாறை எதிர்க்க பணத்தை எடுத்து பாருங்க, எல்லாம் மடித்து பாயில போட்டுக்கிறான். வந்தான் 20,500 ரூபா.
நீங்கள் 2000 ரூபா போய் அழிஞ்சுக்கிறீங்க. சி பாவம், அநியாயமாக போச்சு. ஆ உலகம் அநியாயமாக போச்சா? ஆ பிச்சாண்டி எம்ஜிஆர் கிட்ட அந்த ஐஏஎஸ் ஒரு வருஷத்துக்கு தேடிட்டான் பாய் அந்த ராமச்சந்திரன் குடும்பங்களா பாய்.
ம்.
10 விழானா 10 விழாலே போய் நிற்கிறானுங்க.
ஆமாம்.
அவன் ஏன பாஸ்கர் சொல்கிறான், இவனுக்கு வந்து வேறு வேலையே இல்லையா, எங்கே பார்த்தாலுங்கிறானுங்க. கத்துறான் அடாப்பா இல்லை. 10 விழானா 10 விழாவில் நிற்கிறானா. ஓ, கருப்புராஜை குத்திடுவான்றானா அந்த உதயநிதி வந்தது. அது தேராதா பாய், உதயநிதி வந்தது பாய், அது தேராத. ஏன்னா அந்த புக்கு விற்கிறவனை கேட்குறேன், என்ன பண்ணுறேன்? நல்ல நல்ல ஃபங்க்ஷன்லாம் விட்டீங்க பாய் நீங்கள். ஜிஆர்டி விட்டீங்க, ஜிஆர்டி ஓனர் பையனுக்கு நல்ல நல்ல ஃபங்க்ஷன்லாம் விட்டுக்கிறீங்க. நல்ல நல்ல ஃபங்க்ஷன்லாம் விட்டீங்க பாய்.
ம். ஆமாம்.
பேப்பர் பாருங்க. கருப்புராஜ் என்ன இதுன்னு கேட்குறேன். கருப்புராஜ் தெரியும் ரிசல்ட். இளங்கொன்று பாய், இளங்கொண்டு டெலிட் பண்ணாதீங்க, வீட்டுக்கு ரிட்டர்ன் போகிறேன்.
ம்.
இளங்கொண்டு அப்படியே வைங்க பாய். ஓ, ஒரு மரியாதை இல்லைன்னா வரான் வரான் கருப்புராஜ் வரான்.
கேடி பையன் கேடி. பிச்சாண்டி ஸ்பான்சர் என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்தாங்க. நம்ம சீக்கிரம் வராத போயிட்டு நான் உள்ளே போனதே 12 மணி. அவன் பூந்து விளையாடிட்டான் 2 ஹவர். 2 மணி நேரம் 10,000 ரூபாய். எவனுமே எங்கேயுமே கிடைக்காது உனக்கு. 12, 11, 12,000 ரூபாய். ஜேசிடி பிரபாகரவுக்கு வந்தார், கொடுத்தார். பாய் ஜேசிடி பிரபாகரன் வந்தார்.
ம்.
எனக்கு வீடியோ எடுக்க அன்றைக்கி ஆள் இல்லை, இல்லைன்னா நல்லா விளையாடி. வீடியோ எடுக்கணும்ல, ஃபோட்டோ எடுக்க ஆள் இல்லை. அவன் ராமச்சந்திரன் 10,000 ரூபா சம்பாதிச்சிருக்கான். எனக்கு தெரிஞ்சு 10 ரூபா 10 ரூபா. அதுதான் எனக்கு கை கொடுத்தது. ராமச்சந்திரன் 10 ரூபா.
ஏ, ஃபவுல் கொடுத்தாங்க. ஃபவுல் கொடுத்தாங்க. ஐயையோ, பெனால்ட்டி கொடுத்தாங்க சார்.
ஆ
பெனால்ட்டி கொடுத்தாங்க. அவர் போய் கோல் கீப்பர் போய் அப்பிட்டார் பந்தை. பதில் கோல் போட்டானோ பார்ப்போம். அவுட் பண்ணிட்டான்.
வீரமணியோட ஃபுட்பால் தான்.